வருக வருக என மிகச்சிறந்த நமது தலைமை ஆசிரியரை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். வருக.
வளர்ந்து அனுப்பானடி வீரமணி பள்ளியிலும் சௌராஷ்டிரா ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும் தியாகராஜர் மாடல் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும் பள்ளிக் கல்வியை முடித்துவிட்டு இளங்கலை இயந்திர பொறியாளர் படிப்பை ராஜா பொறியியல் கல்லூரியிலும் முதுகலை இயந்திர பொறியாளர் படிப்பை கோயம்புத்தூர் கழகத்திலே முதல் மதிப்பெண் பெற்று தங்கப் பதக்கங்களோடு தனது கல்லூரி படிப்பை முடித்தவர்.
பெருமை சேர்க்கும் ஆவதாக ஐயோ, நல்லா வாழ்த்துங்க. ஐந்து புத்தகம் எழுதியிருக்காங்க.
தான் பார்க்குறேன். அவ்வளோ ஈஸியாக நாங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்க முடியாது. அதனால வந்து யோசிச்சுட்டே இருக்கேன், எப்போ டைம் ஆகுதுன்னு யோசிச்சு. அன்பளிப்பு எனக்கு கற்றுக் கொடுக்குது. அதாவது நான் போய் கேட்டு வாங்க நினைச்சு சங்கடப்பட்டிருக்கேன்.
வெல்ல முடியும். நம்ம மீனாட்சி சுந்தரேஸ்வரர்.
சைடே இல்லை. ஏன் அந்த புத்தகத்தை எழுதினேன் அப்படின்னா, நான் எல்லா இடத்திலும், ஐ மீன் கேரளத்தில் நான் உரையாற்றும் போது எல்லா இடத்திலும் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். அந்த புத்தகத்தை படிச்சீங்க அப்படின்னா, இவன்லாம் ஐஏஎஸ் ஆயிட்டானா, எப்படி இவன்லாம் ஐஏஎஸ் ஆயிட்டானா, நம்ம கண்டிப்பா ஆயிடலாம்ன்ற ஒரு நம்பிக்கை அந்த புத்தகத்தை படிக்கிற எல்லாருக்கும் வரும், கண்டிப்பா வரும். இப்போ ஒரு ஒரு மூணு வயசு பிள்ளையை கூப்பிட்டு ஒரு ரெண்டு கிலோ வெயிட்டை கூப்பிட்டு எடுக்க சொன்னா கஷ்டப்படும். இதே ஒரு பதினஞ்சு வயசு பிள்ளையை கூப்பிட்டு ரெண்டு கிலோ வெயிட் எடுக்க சொன்னா எப்படி இருக்கும்? சோ நம்ம விவேக் ஒரு படத்துல அட்டம் பண்ணுவாப்புல, ஏய் இதைத்தான் ராத்திரி ஃபுல்லா பண்ணீங்களான்னு தட்டுற மாதிரி தூக்கிட்டு அப்படி தூக்கிட்டு போயிடுற மாதிரி. அந்த புஸ்தகத்தை படிச்சீங்க அப்படின்னா, ஓ ஐஏஎஸ் இவ்வளவுதானா, அது மட்டும் இல்ல, ஐயோ உன்னுடைய நினைவில் நான் குதிரை வாங்க வந்து விட்டேன், குதிரை வாங்க கொடுத்த பணத்தில் கோவில் கட்டி விட்டேன், என்ன செய்வேன், நீ செல், இந்த பர்டிகுலர் டேட்ல வந்து குதிரை வந்திருக்கும் அப்படின்னு. அப்போ அங்கே வந்து இறைவன் நரியை பரியாக்கி அனுப்பிய இடம் குதிரை லாயம், அரிமர்த்தன பாண்டியனுடைய குதிரை லாயம் தான் அனுப்பானடி. அனுப்பு நரியை அங்கிருந்து அனுப்பியதால் அதனாலதான் மாணிக்க வாசகருடைய கனெக்ஷன் அப்ப இருந்து திருவாதூர்ல நான் ஏன் பிறந்தேன்ற மாதிரி அங்க பிறந்தோம், அனுப்பானடி ஏன் இங்க வளர்ந்தோம் அப்படின்றதுக்கு வந்து கனெக்ஷன் பாத்தீங்கன்னா அப்படி பயங்கரமா கூடிட்டு இருக்கும். அப்போ ஏன் இதை சொன்னேன் அப்படின்னா, இந்த பள்ளியில் சின்ன வயசுல, எனக்கு விவரம் தெரிஞ்ச ஒரு நாலு வயசு இல்ல அஞ்சு வயசு, திருவாதூரில் இருக்கும்போது எனது தந்தையார் கருணை இல்லம், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோட சேர்ந்ததுதான். மீனாட்சி அம்மன் கோயில்ல தான் பேஸ்காரா இருந்தார், சுற்று கோயில்களில் பேஸ்காரா இருந்தாரு. திருவாதூர் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோட சேர்ந்த கோவில். அங்கே கருணை இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்குதா தெரியல, இப்போ இருக்கிறதா இருக்கா?
ஆ, இது வந்து அங்கே இருந்தது. அப்போ காலையில நாலு மணிக்கு நாலு மணிக்கு எழுப்பி விடுவார். அப்பெல்லாம் எங்க அப்பாவை திட்டிருக்கிறேன் நான், என்ன மனுஷன் நாலு மணிக்கெல்லாம் சின்ன பிள்ளை எழுப்பி விடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நாலு மணிக்கு எந்திரிச்சு அங்க எல்லா பிள்ளைகளுக்கும் எக்ஸசைஸ் காலையில இவரே போவார் எக்ஸசைஸ். அஞ்சு மணிக்குள்ள எல்லாரும் குளிச்சு படிக்கணும். ஆறு மணிக்கு சாப்பாடு. மிலிட்ரி கூட மோசம். அது மாதிரி அங்கே தொடங்கினது. அதுக்கப்புறம் மதுரைக்கு வந்ததுக்கப்புறம் வந்து அவரே அன்றைய இணை ஆணையரிடம் அனுமதி பெற்று அவர் தொடங்கியதுதான் இங்கே உள்ள கருணை இல்லம். அப்போ அந்த கருணை இல்லம் வந்து பாத்தீங்கன்னா அது அவருடைய சொந்த பிள்ளைகள். என்ன இன்னைக்கு நிறைய ஊருக்கு போகும்போது சொல்லுவாங்க. திருச்செந்தூர்ல அவர்கிட்ட படிச்ச ஒரு ஒருத்தர் வந்து இதே மாதிரி வந்து அவர் ஏசி வந்து ரிட்டையர்ட் ஆயிட்டார். அவரு அவர் அங்கே படிச்சார் கருணை இல்லத்துல. கருணை இல்லத்துல படிச்ச ஒரு பொண்ணு வந்து நான் பரமக்குடி போகும்போது பார்த்தேன், ஏதோ அரசு துறையில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அண்ணே நீங்களாம் ஸ்கூலுக்கு வருவீங்க, அப்பாவோட தான் படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது அதனால கருண் மீனாட்சி அம்மன் கோவிலும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பள்ளியும் எனக்கு இரண்டாவது தாய் வீடு அப்படின்னு வேணா சொல்லலாம். ஏன் சொன்னேன் அப்படின்னா வந்து நீங்கள் யாரும் எனக்கு அந்நியம் இல்லை, எல்லாம் எனது சொந்தங்கள். இன்று என்னை அழைத்திருக்கிறது வெற்றி மேல் வெற்றி அப்படின்னு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் நிறைய மாணவிகள் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. ஒரு அஞ்சோ பத்து மாணவிகளுக்கு மாத்திரம் வருத்தம் இருக்குது, என்னடா காலையிலிருந்து ஒன்பதரைக்கு தொடங்குனாங்க இன்னும் முடிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு. ஆனா நிறைய பேருக்கு சந்தோஷமா இருக்குது, முடிச்சுட்டா கிளாஸுக்கு போகணும், இப்படியே உட்காந்துக்கிறோம் ப்ளீஸ். அங்கே
பெல்லு ஒண்ணு ஒண்ணா
பெல்லு அங்கே அடிச்சுட்டே இருக்கு, அடிக்க அடிக்க ரெண்டு பேரும் அப்போ அண்ணன் ரெண்டு பெல்லு முடிச்சுன்னா லஞ்ச் வந்துடும்.
இப்படி அவர் போயிட்டுட்டாருன்னா
லூஸ் கான்டாக்டா இப்படியே பேசிட்டே இருந்தாலும் லஞ்சு இது முடிஞ்சுன்னா அன்னைக்கு ஸ்கூல்ல அவ்வளோதான், ஓஹோன்னு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா இருக்கிறீங்க. பட் நான் இங்க பேசுறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பேசும்போது சொன்னாங்க, நான் ஒரு புத்தகம் எழுதியிருந்தேன், அதுக்கு பேர் அன்போடு ராஜமாணிக்கம். நான் புத்தகம் எழுதியதுடைய நோக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்து, நான் படித்தேன், நான் ஐஏஎஸ் ஆகிட்டேன்,
அதனால நீங்க படிங்க, நீங்க ஐஏஎஸ் ஆகுங்க,
அவங்க
இல்லை நான் பா நான் வந்து வெற்றி பெற்றுட்டேன், அதே மாதிரி நீங்களும் வெற்றி பெறணும் அப்படிங்கிற நோக்கம் இல்லை.
பெற்றுட்டேன், இருக்குதா? Loose contact.